நம்ம மதுரையில டிசம்பர் 7ஆம் தேதி நடந்த 3 விஷயத்த சொல்றேன்.
ஒன்னாவது, நம்ம மதுரை மேலமடையில இருக்க வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தை இன்னைக்கு ஓபன் பண்ணியிருந்தாங்க. மதுரையோட கலாச்சாரத்தை வெளிப்படுத்துற மாதிரி அழகா இருந்த ஓவியங்கள் எல்லாம் நாங்க பார்த்தோம். ரெண்டாவது, TN rising முதலீட்டாளர்கள் மாநாட்டுல 91 ஒப்பந்தங்கள் மூலமா 36,000 கோடிக்கு பல நிறுவனங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது மூலமா கிட்டத்தட்ட 57,000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டுக்கு நாங்க நேர்ல விசிட் பண்ணியிருந்தோம். ஹுண்டாய் கம்பெனி கப்பல் கட்டுமான தளத்தை அமைக்க போறாங்க. IT companies வரப்போகுது. இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ், ஏஐன்னு பல இண்டஸ்ட்ரீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதுனால பல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு மதுரையை மட்டும் இல்ல, தமிழ்நாடையே வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம மேலூர்ல சிப்காட் தொழில்நுட்ப பூங்காக்கு அடிக்கல்லும் வச்சிருக்காங்க. மூணாவது, நம்ம மதுரை ரேஸ் கோர்ஸ்ல இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஹாக்கி ஸ்டேடியம்ல நவம்பர் 28ல இருந்து டிசம்பர் 10 வரைக்குமே ஹாக்கி மேட்ச் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் சொன்ன 3 விஷயத்துல உங்களுக்கு எது முன்னாடியே தெரியும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது மாதிரி மதுரை சம்பந்தப்பட்ட கண்டென்ட்டுக்கு நம்ம பேஜ் எப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க.